ஓம் நம நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நான் சிவனை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். நாளைக்கு சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். சிவன் கோயில் எல்லா கோயில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். எனவே பக்தர்கள் அனைவரும் தங்களால் இயன்ற அரிசி ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ இல்லை ஒரு மூட்டையோ இல்லை நூறு கிலோவோ தங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு அரிசியை வாங்கி கொண்டு சிவன் ஆலயங்களில் கொண்டு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுது நமக்கு அதை அந்த அரிசியை வைத்து அவர்கள் வந்து சாதமாக பொங்கி சிவனுக்கு அபிஷேகம் செய்து சிவனுடைய சிவலிங்கம் முழுவதுமே சாதத்தால் அபிஷேகம் செய்து விடுவார்கள். அவருடைய கண் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுங்கிற மாதிரி தோற்றம் இருக்கும். அது மிகவும் அருமையாக இருக்கும். அதை பார்ப்பவர்களுக்கு என்றுமே சாப்பாட்டுக்கு குறை வராது, அவர்களுக்கு எந்த குறையும் வராது. சிவன் அருளால் எல்லாமே அவர்களுக்கு நன்மையாக நடக்கும். எனவே பக்தர்கள் அனைவருக்கும் நாளை சிவன் கோயிலுக்கு காலையிலேயே சென்று அவருக்கு அரிசி கொடுத்துவிட்டு சிவனையும் தரிசனம் செய்து விடுவார்கள். இரவில் வந்து சிவனுடைய அன்னாபிஷேகத்தினுடைய அன்னாபிஷேகம் அபிஷேகத்தோடு மிகவும் அற்புதமாக காட்சி தருவார். அந்த காட்சியையும் பக்தர்கள் அனைவரும் காணுமாறு நான் அன்போடு கேண்டு வேண்டிக் கொள்கிறேன். நாளைக்கு பௌர்ணமி வேறு வருகிறது. எனவே திருவண்ணாமலையில் மிகுந்த சிறப்பாக பூஜைகள் நடைபெறும். சிவ ஆலயம் மட்டுமின்றி அம்மன் ஆலயங்களிலும் எல்லாருமே இந்த அன்னாபிஷேகத்தை இப்பொழுது செய்கிறார்கள். எனவே நம் பக்தர்கள் அனைவரும் சென்று சிவாலயம் சென்று சிவனை தரிசித்து சிவனுடைய அருள் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இந்த அன்னாபிஷேகத்தை பார்ப்பதினால் வந்து குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், பிள்ளை பெயர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பெயர் கிடைக்கும். எனவே அனைவரும் தயங்காமல் நாளை சிவன் ஆலயம் செல்லுங்கள். இந்த அன்னாபிஷேகத்தை நான் Thalavanimuthu Jothidam சார்பாக வீடியோவாக வெளியிட்டேன். அனைவரும் பார்த்து கண்டு ரசியுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.